டெல்டா மாவட்டங்களில் 5 ஆண்டுகளாக நடைபெறாத குறுவையை இந்த ஆண்டாவது மேற்கொள்ள தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
ஜூன் 12 டெல்டா மாவட்ட விவசாயிகளின் வாழ்நாளில் மிக முக்கியமான நாள். ஒவ்வொரு ஆண்டும் அன்றுதான் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணை திறக்கப்படும். ஆனால் மேட்டூரில் போதிய அளவு நீர் கையிருப்பு இல்லாததால் கடந்த சில ஆண்டுகளாக ஜூன் 12 அணை திறக்கப்படவில்லை. இதனால் குறுவை சாகுபடியும் நடைபெறவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டும் ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையை திறப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. இதனால் டெல்டா விவசாயிகளின் குறுவை சாகுபடி இந்த ஆண்டும் கனவாகவே உள்ளது.
இன்றைக்கி என்ன சரியான பருவமழை இல்லை. மேட்டூர் டேமில் எப்பொழுதும் வழக்கமாக திறக்க வேண்டிய ஜூன் 12க்கு திறக்க வேண்டிய தண்ணி திறக்க முடியல. அங்கே தண்ணி கிடையாது. மத்திய அரசு கர்நாடகத்திலேருந்து வாங்கி கொடுக்க வேண்டிய தண்ணியும் தமிழ்நாட்டுக்கு தர மாட்டுறாங்க. மத்திய அரசும் அதை வந்து வலியுறுத்த மாட்டுறாங்க. இந்த முறையாவது போன தடையாவது பாலைவனமாக போகாமல் இந்த தடையாவது ஜூன் 12க்கு இந்த விவசாயிகளுக்கு தண்ணி கொடுத்தாங்கனாக்கா விவசாயம் பண்ண கொஞ்சம் ஏதுவாக இருக்கும், விவசாயிகளுக்கு ஒரு நல்லதாக இருக்கும்.
ஜூன் மாதம் 12ஆம் தேதி தண்ணி திறக்கணும். அப்படி தண்ணி திறந்தாதான் வந்து இங்கே விவசாயம் பண்ண முடியும். இப்போ தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிக்கலாம், நிலத்தடி நீரெல்லாம் கீழே போயிடுச்செல்லாம். ஆடு மாடு கூட தண்ணி இல்லாமல் சாவு இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்குது. குடிக்க ஒரு தண்ணி கிடையாது, ஆடு மாடு தண்ணி கிடையாது. ஒரு மரம் செடி தென்னை மரம் மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டு போச்சு. காரணம் தண்ணி இல்லாதான் காரணம்.
தற்போது மத்திய அரசுடன் நிலவும் இணக்கமான சூழ்நிலையை பயன்படுத்தி கர்நாடகாவிடம் பேசி தமிழகத்திற்கு தண்ணீர் கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழக அரசிற்கு விவசாயிகள் முன்வைக்கின்றனர்.
இந்த ஆண்டை பொறுத்தவரையில் இப்போ மாநில அரசு மத்திய அரசோட கொஞ்சம் இணக்கமாக போயிட்டு இருக்காங்க. அப்போ இணக்கமாக போகிற சூழ்நிலையில் மத்திய அரசுக்கிட்ட கொஞ்சம் வற்புறுத்தி விவசாயத்துக்கு தண்ணீர் பெற்று தருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும். மேற்கொண்டாதான் இன்னமும் சொல்லப்போனால் விவசாயத்துக்குங்கிறதோட குடிநீருக்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. அதனால் இப்போ தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க போகுதுங்கிறத ஒரு செய்தி வந்து சந்தோஷம் அளித்தாலும் எங்களுக்கு வந்து அவங்க கர்நாடகத்திலேருந்து தண்ணி விடுவாங்களாங்கிற ஒரு அச்ச உணர்வு விவசாயிகள் மத்தியில் இருந்துகிட்டு இருக்கு. அதை போக்குவதற்கான நடவடிக்கையை மாநில அரசு மேற்கொள்ளணும்.
இந்த ஆண்டு குறுவை சாகுபடி நடைபெற்றால்தான் டெல்டா விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அதே சமயம் குறுவை சாகுபடிக்கு தேவையான விதை, இடுபொருட்கள், உரங்கள் உள்ளிட்ட பொருட்களை முழு மானியத்தில் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர்.
இவங்க கொடுத்திருக்கிற அந்த நிவாரணம் எல்லாம் பல வகையிலையும் இது போதாத நிலைமையில அவங்க தொடர்ந்து சாவின் விளிம்புக்கு சென்று கொண்டிருக்கிற நேரில் அவங்க காப்பாற்ற ஒரே வழி கர்நாடகாட்ட மத்திய அரசு மூலமா இவங்க பேசி தண்ணீரை பெற்று நடப்பு ஆண்டுல குறுவை சாகுபடி செய்யறதுக்கு உதவி செய்யணும். இதை உடனடியாக மாநில அரசு செய்யாவிட்டால் விவசாயிகளுடைய சாவு எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கும். அதே நேரத்தில் மறுபடியும் வறட்சி நிவாரணம் மாதிரி குறுவைக்கு ஒரு நிவாரணம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் மாநில அரசுக்கு ஏற்படும்.
காவிரி டெல்டாவில் கடந்த 5 ஆண்டுகளாக நடைபெறாத குறுவை சாகுபடி இந்த ஆண்டு நடைபெறுமா என்பது தமிழக அரசின் கையில் இருப்பதாக தெரிவிக்கின்றனர் விவசாயிகள்.
இப்போ தென்மேற்கு பருவமழை வந்து கர்நாடகா மாநிலத்தில் தொடங்கியிருக்கிறதுனால அங்கே தண்ணீரின் வரத்து அதிகமாக இருப்பதனாலும் தமிழக அரசு மத்திய அரசிடம் வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை இருப்பதாலும் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை பெற்று தந்து இந்த குறுவை சாகுபடி நடத்த வேண்டும் என ஒட்டுமொத்த விவசாயிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். இலக்கியா, News7 Tamil, Thiruvarur.